வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்முடைய வாழ்வின் முதல் பள்ளியாகவும் அன்பின் அசைக்க முடியாத அஸ்திவாரமாகவும் விளங்கும் நாசரேத்து திருக்குடும்பத்தின் திருப்பாதத்திலே நம் குடும்பங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்க இருக்கின்றோம். திருக்குடும்பம் என்பது ஒற்றுமை, ஞானம் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு முன்மாதிரி. உலகத்தின் சவால்களும் குழப்பங்களும் நம் குடும்ப உறவுகளை தாக்க முற்படும் போது இயேசு, மரி, யோசேப்பு ஆகியோரின் பாதுகாப்பான நிழலில்தான் நமக்கு உண்மையான சமாதானம் கிடைக்கும். நமது குடும்பங்களில் உள்ள விரிசல்கள் நீங்கவும், ஒவ்வொருவரையும் ஞானத்துடன் வழி நடத்தவும், ஒவ்வொரு உறுப்பினரும் தியாக அன்போடும் விசுவாசத்தோடும் வாழவும் திரு குடும்பத்தின் வல்லமை மிக்க பரிந்துரையை நாட இப்போது நாம் ஆயத்தமாவோம். முழு மனதுடன் நம் குடும்பங்களை இறைவனின் கரத்தில் ஒப்படைப்போம். அன்பார்ந்தவர்களே, உங்களது ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஓ மாட்சிமை பொருந்திய நாசரேத்து திருக்குடும்பமே, எங்கள் இல்லங்களின் ஒளி விளக்கே, இயேசுவே, மரியே, சூசையப்பரே, எங்கள் குடும்ப வாழ்வின் முன்மாதிரியே, இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும், தந்தை, தாய், பிள்ளைகள், பெரியோர், இளைஞர்கள் அனைவரையும் உமது நேசமிகு பராமரிப்பில் முழுமையாக ஒப்படைக்கின்றோம். உமது இல்லத்தில் நிலவிய தெய்வீக ஒற்றுமையானது எங்கள் குடும்பத்தில் ஆழமாக வேரூன்று செய்ய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். குடும்ப உறவுகளில் காணப்படும் விரிசல்கள், வார்த்தை போர்கள், மனக்கசப்புகள், புரிதல் இல்லாமை மற்றும் மன்னிக்கும் மனமில்லாத எல்லா தடைகளையும் நீர் முழுமையாக அகற்ற வேண்டும். ஒருவரை ஒருவர் கிறிஸ்துவின் பார்வையில் பார்த்து அன்பு செய்ய, குறைகளை தாங்க, பொறுமையுடன் திருத்த, எல்லாவற்றிற்கும் மேலாக முழு மனதுடன் மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மையையும் உள்ளத்தின் இரக்கத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள வேண்டும். எங்கள் குடும்பம் அன்பின் அசைக்க முடியாத கோட்டையாகவும் நிம்மதியின் துறைமுகமாகவும் திகழ செய்ய வேண்டுமென்று மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, ஞானத்தின் ஊற்றே, புனித யோசேப்பு தனது குடும்பத்தை காக்க ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இறைவனின் வழிகாட்டுதலை நாடியது போல எங்கள் குடும்பத்தில் முடிவுகளை எடுக்கும்போது, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது, பிள்ளைகளை வளர்க்கும் போது விவேகத்தோடும் தெளிவோடும் செயல்பட விண்ணக ஞானத்தை எங்களுக்கு பொழிந்தருளும். பிள்ளைகள் உலக ஞானத்தை விட உமது வார்த்தையின் அறிவிலும் நன்னடத்தையிலும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிவதிலும் உமக்கு அஞ்சி நடப்பதிலும் வளர செய்ய வேண்டுமென்று மன்றாடுகிறோம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களது கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து வீண் சோம்பல் இல்லாமல் மற்றவர்களுக்காக உழைக்கும் மனப்பான்மையோடும் தன்னலமற்ற தியாகத்தோடும் வாழ அருள் புரியும். ஓ ஆசீர்வாதத்தின் மூலமே, உமது திருக்குடும்ப ஆசீர்வாதத்தை எங்கள் இல்லத்தின் மீது தாராளமாக பொழிந்தருளும். நாங்கள் வாழும் வீடும் உண்ணும் உணவும் உழைக்கும் உழைப்பும் மேற்கொள்ளும் பயணங்களும் உமது பாதுகாப்பினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரம்பி வழியட்டும். குடும்பத்தின் அடிப்படை தேவைகள், உடல் நலம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் ஏற்படும் நெருக்கடிகள் நீங்கி சமாதானமும் ஸ்திரத்தன்மையும் நிலைக்க செய்ய வேண்டும். இந்த உலகத்தின் தீய ஆவிகள் குடும்பத்தை உடைக்கும் பில்லி சூனியங்கள், சாபங்கள், வறுமை, நோய்கள், திடீர் விபத்துகள் போன்ற எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து உமது புனிதமான இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். இறுதி வரை நாங்கள் உமது அன்பில் நிலைத்து இந்த மண்ணில் உம்மை புகழ்ந்து பின்னர் விண்ணகத்தில் உமது திருக்குடும்பத்துடன் என்றென்றும் நிலைவாழ்வு காண உமது கிருபையால் எங்களை வழிநடத்தி அருளும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் வழியாக இறைவன் நம்மோடு பேசுகிறார். நம் வாழ்வை வழி நடத்தும் இந்த இறை வார்த்தைகளை நன்றி உணர்வுடன் கவனமுடன் கேட்போம். இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழா. முதல் வாசகம். இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். சாமுவேல் 2ஆம் நூலிலிருந்து வாசகம், 5ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் இஸ்ரேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது: நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலை நடத்தி சென்றவர்.
நீயே என் மக்கள் இஸ்ரயேலின் ஆயனாக இருப்பாய். நீயே இஸ்ரயேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரயேலின் பெரியோர்கள் எல்லாரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரயேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல்கள். பல்லவி. அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். பல்லவி. அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். பல்லவி. அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். இரண்டாம் வாசகம். தந்தையாம் கடவுள் நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் 1ஆம் அதிகாரம் 12 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கியுள்ளார். அவரே இருளின் அதிகாரத்தில் இருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார். அம்மகனால்தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை, கட்புலனாகுபவை, கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன.
திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும், விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 23ஆம் அதிகாரம் 35 முதல் 43 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள் பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படை வீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் என்னையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்கு தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியில் வரும் மனம் திரும்பிய குற்றவாளி நமக்கு ஒரு மகத்தான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவர் மரணத்தின் வாசலில் நின்றபோதும், இயேசுவின் வெளிப்புற தோற்றம் இகழ்ச்சிக்குரியதாக இருந்தபோதும், தன் பார்வையை உலக தோல்வியிலிருந்து விலக்கி இயேசுவின் தெய்வீக ஆட்சி உரிமை மீது நிலைநிறுத்தினார். அவர் இயேசுவிடம் கேட்டது ஒரு சாதாரண உதவி அல்ல. நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்பதே அவரது மன்றாட்டாக இருந்தது.
நம்முடைய வாழ்க்கை போராட்டங்களிலும் நாம் மிகவும் பலவீனமாக உணரும் தருணங்களிலும் உலகத்தின் கேலிகள் நம்மை சூழ்ந்தாலும் நாம் கேட்க வேண்டியது இந்த வரத்தை தான். நம்முடைய தோல்விகளோ நம்மை சுற்றியுள்ள பிரச்சனைகளையோ பார்க்காமல் இயேசுவின் நித்திய வல்லமையையும் ஆட்சி உரிமையையும் மட்டுமே பார்ப்பதே உண்மையான விசுவாசம். இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று இயேசு கொடுத்த வாக்குறுதி மனமாற்றமும் விசுவாசமும் உள்ள எவருக்கும் இரக்கம் உடனடியாக கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. இரக்கத்தை பெற நாம் நீண்ட கால தியாகமோ தவமோ செய்ய வேண்டியதில்லை. உண்மையான மனத்தாழ்மையே போதுமானது. மற்றவர்கள் கேலி செய்த இடத்தில் இந்த கள்வன் விசுவாசம் வைத்தான். எனவே நம் வாழ்விலும் நம்மை சுற்றியுள்ள உலகம் நம்முடைய நம்பிக்கையை எள்ளி நகையாடினாலும் இயேசுவின் மீது வைக்கும் சிறிய விசுவாசம் கூட நித்திய விடுதலையை அளிக்கும் வல்லமை கொண்டது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நமக்கான எல்லா தீர்ப்புகளும் முடிந்துவிட்டதாக நாம் உணரும் தருணங்களில் நாமும் இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த மன்றாட்டை இயேசுவிடம் எழுப்பலாம். இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னையும் நினைவிற்கொள்ளும். இந்த இறைவார்த்தை நமக்கு உடனடியாக சமாதானத்தையும் நித்திய வாழ்வுக்குமான உறுதியையும் பெற்றுத்தரும். திரு குடும்பத்திற்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அவதரித்த தேவ வார்த்தையின் திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூவுலகத்தின் புனித தம திருத்துவத்தின் பாவனையாகிய திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரம தேவபிதா அத்தியந்த பிரியத்துடனே நேசித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல வரப்பிரசாதங்களினாலும் நிறைந்து அலங்கரிக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லா புண்ணியங்களுக்கும் உத்தம மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா இருதயங்களின் நேசத்துக்கும் பாத்திரமான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்சத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களுடைய ஞான பொக்கிஷமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தின் பேரின்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல சமனசுகளாலும் வணங்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனிதர்களால் மறக்கப்பட்டிருந்தாலும் தேவ சமூகத்தில் உன்னத மாட்சிமை பொருந்தின திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெத்லகேம் ஊரார்களால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு மாட்டுக் கொட்டியில் ஒடுங்கி போகப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய இரட்சகர் பிறந்த சமயத்தில் இடையர்களால் சந்திக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறந்த திவ்ய குழந்தைக்கு ஸ்தோத்திரமாக சமனசுகள் பாடின சங்கீதங்களை கேட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 ராஜாக்களால் வணங்கி பாத காணிக்கை ஒப்பு கொடுக்கப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவாலயத்தில் திவ்ய பாலனை ஏந்தின சிமியோன் என்கிற மகத்துவமானவர் அவரை குறித்து சொல்லிய ஸ்துதிகளையும் தீர்க்க தரிசனங்களையும் கேட்டு சந்தோஷமும் ஆச்சரியமும் பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறைந்த ஆபத்துக்குள்ளே எகிப்து தேசத்துக்கு ஓடிப்போக கட்டளையிட்ட சமனசின் வாக்கியத்துக்கு தாமதமின்றி கீழ்ப்படிந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏரோது ராஜாவின் கொடுமைக்கு தப்பித்து கொள்ள அத்தேசத்துக்கு ஓடிப்போக கட்டாயப்படுத்தப்பட்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்நிய தேசத்தில் பரதேசியான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்துக்கு தெரியப்படாமல் மறைந்த தன்மையாய் ஜீவித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரமும் உழைப்பும் தவமும் உள்ள ஜீவியமாய் ஜீவித்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நெற்றி வேர்த்து அன்னம் சம்பாதித்து கொண்ட திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரபஞ்ச நன்மை வறுமையும் பரலோக நன்மை மிகுதியும் கொண்டிருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறர் சிநேகத்திற்கும் சமாதான ஒற்றுமைக்கும் மாதிரிகையான திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நினைவினாலும் மனப்பற்றுதலினாலும் முழுதும் பரலோகத்திற்கு சஞ்சரித்திருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது ஆயுள் முழுமையும் இடைவிடாத ஜெபமும் ஞான யோகியுமாயிருந்த திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலும் உம்மை மன்றாடுகிறவர்களின் நம்பிக்கையும் எல்லா கிறிஸ்தவர்களின் குடும்பங்களுக்கு சுகிர்த மாதிரிகையுமாகிய திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். ஜெபிப்போமாக. எங்கள் ஆண்டவரும் இறைவனின் ஏக மகனுமாகிய திவ்ய இயேசுவே, எங்கள் பெயரில் தயை நேசத்தை பெற்ற குழந்தையாய் பிறந்து உம்முடைய திருமாதாவாகிய புனித கன்னி மரியம்மாளுக்கும் புனித சூசையப்பருக்கும் தாழ்ச்சியாய் கீழ்ப்படிந்து 30 வருட காலம் பூலோகத்தில் தரித்திர ஜீவியமாய் சஞ்சரிக்க திருவுளமானீரே. அடியோர்கள் பரலோகத்தில் உமது மகிமைக்கும் பங்காளிகளாக தக்கதாக இவ்வுலகில் உமது ஆழ்ந்த தாழ்ச்சியை கண்டு பாவிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். நவரத சதா காலமும் பிதாவோடும் தூய ஆவியோடும் சுயஞ்சீவியருமாய் ராஜ்யபாரம் பண்ணுகிற ஆண்டவரே, ஆமீன். கிருபை தயாபத்து ஜெபம். கிருபை தயாபத்துக்கு மாதாவாயிருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க. எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க. பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகிறோம். இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபி தழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, உம்முடைய தயாளமுள்ள திரு கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். இதன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு நாதருடைய பிரதியட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். கிருபாகரியே, தயாபரியே, பேரின்ப ரசமுள்ள கன்னி மரியாயே, இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக சர்வேஸ்வரனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக.
சர்வ சக்தி உடையவருமாய் நித்தியவருமாய் இருக்கிற இறைவா, முத்தி பேறு பெற்ற கன்னித்தாயான மரியாயினுடைய ஆத்துமமும் சரீரமும் தூய ஆவியின் அனுக்கிரகத்தினாலே தேவரீருடைய திருமகனுக்கு யோக்கியமான பீடமாயிருக்க ஏற்கனவே நியமித்தருளினீரே. அந்த திவ்ய தாயை நினைத்து மகிழ்கிற நாங்கள் அவளுடைய இரக்கமுள்ள மன்றாட்டினாலே இவ்வுலகில் சகல பொல்லாப்புகளிலேயும் நித்திய மரணத்திலேயும் நின்று ரட்சிக்கப்படும்படிக்கு கிருபை கூர்ந்தருளும். இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். மாட்சிமை பொருந்திய நாசரேத்து திருக்குடும்பமே, எங்கள் குடும்பங்களை நீங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு உங்கள் அன்பிலும் ஆசீர்வாதத்திலும் காத்து வருவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் கேட்ட இந்த வல்லமை மிக்க மன்றாட்டுகள் அனைத்தும் எங்கள் இல்லத்தில் தெய்வீக ஒற்றுமையையும் பரலோக ஞானத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மை மீண்டும் மன்றாடுகின்றோம். நாங்கள் எங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் போதும் திரும்பி வரும்போதும் உமது பாதுகாப்பின் வேலி எங்களை சூழ்ந்து காப்பதாக. இந்த வாரம் முழுவதும் எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் உமது அன்பின் சாட்சிகளாய் சமாதானத்தின் தூதுவர்களாய் வாழ அருள் புரியும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.